Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே குமார் பேசுகிற எதையுமே பொறுத்துக்க முடியாத அரசி, இந்த குமார் திருந்த மாட்டான், என் குடும்பத்தையே அவமானப்படுத்தி பேசுகிறான், என் அப்பாவை தலகுனிய வைக்கணும், என் அண்ணன்களையும் தலகுனிய வைக்கணும்னு நினச்ச இந்த குமாரை சும்மா விடக்கூடாதுன்னு நல்லா சூடாக இருந்த சாம்பாரை ஊற்றி விட்டது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னும் அரசிக்கு கோபம் குறையவே இல்லை. என்ன குமார், முடியாமல் வலிக்குதுன்னு சொல்கிறல்ல, இனியாவது என் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசாத, இப்படி செஞ்ச எனக்கு என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு அரசி சொல்லும்போது குமார், அம்மா, அப்பத்தா, அப்பா எல்லாரும் வாங்கலேன், இந்த அரசி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு பாருங்க, நான் இருக்கிறது இந்த அரசிக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிட்ட உடனே குமாரை பார்க்கறதுக்காக சக்திவேல் அப்பத்தான் எல்லாரும் வந்து நிற்க, சூடு தாங்க முடியலன்னு குமார் பேசுகிறத கேட்டுட்டு என்னாச்சு குமாருன்னு பதட்டமாக கேட்குறாரு சக்திவேல். உடனே அரசியும் என்ன சொல்லுன்னு தெரியல, ஆனால் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக குமார் இன்னைக்கு என்னை பற்றின உண்மையை சொல்லிடுவான் போல, சொன்னா சொல்லட்டும், என் அப்பா தலகுனியணும்னு நினச்சான்ல, இவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்னு தைரியமாக நிற்கிறாங்க அரசி. டே குமாரு, டே மகனே, என்னடா ஆச்சு, யாரடா இப்படியெல்லாம் செஞ்சது அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். அதுக்குடனே அரசியும், நான் என்னமாமா செய்ய போகிறேன், ரெண்டு பேரும் சந்தோஷமா இந்த ரூம்லேயே சாப்பிடலான்னு உங்கள் பையன் குமார் தான் சொன்னார், வேணும்னா அத்தைக்கிட்ட கேளுங்க, நான் எதுக்காக இவர் மேலே சாம்பாரெல்லாம் கொட்டணும், அது மட்டும் இல்லாமல் ஏதோ விளையாட்டுத்தனமாக உங்கள் பையன்தான் சாம்பாரை எடுத்து என்னென்னமோ செஞ்சாரு, அவரே தெரியாமல் ஊற்றிக்கிட்டாரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இப்போ என்னவோ என் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி உங்கள் பையன் பொய் சொல்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்பத்தாவும், ஏன் அரசி இந்த குமார் எதுக்காக அப்படி செஞ்சான்னு கேட்க, எனக்கு என்ன தெரியும், இவருக்கு கோவம் வந்தாதான் இவரை கையில் பிடிக்க முடியலையே, சாம்பார் நல்லாவே இல்லைன்னு அந்த பேச்சு பேசினாரு, நான் கூட சமைக்கல, உங்கள் வடிவு பெரியம்மா தான் சமைச்சாங்கன்னு சொன்னேன், கேட்காம இவ்வளோ கோவத்தில் இப்படி செஞ்சுக்கிட்டாரு, பாவம் குமாரால் தாங்க முடியல போல, அப்படி தானே குமாருன்னு சொல்ல, பொய் சொல்லாத அரசி, நீ தானே இப்படி செஞ்ச அப்படின்னு இங்கே வந்து அழுதுகிட்டே குமார் சொல்கிறாரு. என்னங்க இப்பயும் உங்களுக்கு விளையாட்டு தானா, பொய் சொல்கிறதுல ஒரு அளவே இல்லையா, நீங்கள் முதல்ல வாங்க குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா முடியலப்பா, சாம்பார் ரொம்ப சூடாக இருந்ததுப்பா அப்படின்னு சொல்ல, அதான் அரசி சொல்கிறாள்ல, குளிச்சுட்டு வா, என்ன ஏதுன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி மேலே சந்தேகமாக சக்திவேல் பார்த்துக்கிட்டே அங்கே கீழே போகிறாரு. உடனே அப்பத்தாவும் வடிவு மாறி ரெண்டு பேரும் இதெல்லாம் சுத்தம் செய்யுங்கம்மா, என்னவோ விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததா சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்தா ஒன்றும் சரியாக தெரியல, குமாருக்கு என்னதான் ஆச்சு, இப்படியெல்லாமா செய்வான், அவனே இப்படி செஞ்சுக்கிட்டதை என்னால் நம்பவே முடியல, குமார் இனியாவது திருந்துவான்னு பார்த்தா இதுக்கு மேலே தான் பிரச்சனை செய்வான் போல அப்படின்னு அப்பத்தா பேசிக்கிட்டே அங்கேருந்து போக அரசி நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நான் தான் செஞ்சிருப்பேன்னு குமாரோட அப்பாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. உண்மை தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகட்டும். என் அப்பாவை பற்றியும் என்னோட குடும்பத்தை பற்றியும் இந்த குமார் மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யாராவது தப்பாக பேசினா கூட அவங்களுக்கும் இதே நிலமை தான். இனி குமார் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. ஆனால் சக்திவேலுக்கு அரசி மேலே ரொம்ப கோவம். கண்டிப்பாக அரசி தான் ஏதோ செஞ்சுருக்கா, குமார் அதனால தான் என்னெல்லாம் கூப்பிட்ருக்கான் போல. இன்னைக்கு வரட்டும், குமார்கிட்ட என்ன ஏதுன்னு பேசி கண்டிப்பாக உண்மையை தெரிஞ்சுக்கணும். அரசி வேணும்னே குமார் மேலே சாம்பாரெல்லாம் ஊற்றிருப்பானா, கண்டிப்பாக இன்னைக்கு அரசியை சும்மா விடவே கூடாது அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாரு சக்திவேல். அரசியை ஏன் முன்னாடியே இந்த குமார் கொஞ்சம் கூட மதிக்காம அவமானப்படுத்துகிறான், அந்த பேச்சு பேசுகிறான், என்னவோ அரசியை நாங்கள் ஒழுங்காக வளர்க்கலன்னா திட்டுறானே. அரசி கண்டிப்பாக இந்த வீட்டில் சந்தோஷமாக இல்லை. தனக்கு தானே இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட அரசிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அரசிக்காக படித்த ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்தேன். என் அக்கா பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா அரசி எம்பிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பா. ஆனால் இன்னைக்கு ஏன் முன்னாடியே அரசிய தலையில் அந்த கொட்டு கொட்டுறான் அந்த குமார். ஆனால் பதில் பேச முடியாமல் எனக்கு கோவமே வந்தாலும் அங்கே போய் கேட்க முடியாத ஒரு நிலமையில நான் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் என் பொண்ணு அரசி தானே அப்படின்னு கடைக்கு போன இங்கே வந்து பாண்டியனும் நடந்ததையே நினச்சி பார்த்து ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. வீட்டுக்கு வந்த பழனிக்கிட்ட இங்கே கோமதி சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. வீட்டுக்கும் வர வர உன் மச்சான் வர மாட்டேங்கிறாரு, கடையிலையாவது சாப்பிட்டாரான்னு கொஞ்சம் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கோங்க. எனக்கு என் பிள்ளைங்க மேலேயும் நம்பிக்கை இல்லை, வந்த மருமகள்க மேலேயும் நம்பிக்கை இல்லை. எனக்குன்னு இருக்கிறது உன் மச்சான் மட்டும்தான் பழனி. அதனால் அவர் நல்லா இருக்கணும். அதுக்காக இந்த சாப்பாடெல்லாம் நீயே கொண்டு போய் கொடு. நான் கடைக்கு வரலான்னு பார்த்தா கடைக்கு வரவே வேண்டான்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாரு. அதனால் கடையில் என்ன நடந்தாலும் மச்சானை விட்டு அங்கே எங்கன்னு போயிடாத, பக்கத்துல இருந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே பழனியும் ரொம்ப சோகமாக இருக்கிற பாண்டியன் கிட்ட போயிட்டு, மச்சான் அக்கா உங்களுக்காகவே சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க, முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இதெல்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு வர, வேணும்னா நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்க மாட்டேனா, இந்த கோமதிக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே பழனியும், என்ன மச்சான் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க, அக்கா உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தான் நீங்கள் வர வர ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, அரசியவே நினச்சிட்டு இருக்கீங்கன்றதுக்காக சமைச்சு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நீங்கள் சாப்பிடலைன்னா நாளையிலேருந்து கோமதி அக்கா கடைக்கே வந்துடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக முதல்ல சாப்பிடுங்க மச்சான்னு சொல்லும்போது, எப்படி பழனி சாப்பிட்றது, இல்லை எப்படி சாப்பிட முடியும், என் பொண்ணு வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு நினச்சி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு ரொம்ப வருஷம் கழித்து என் அக்காவை போய் பார்த்து இங்கே அக்காவோட பையனை இங்கே பேசி முடித்து கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சப்ப அரசி என்னவோ நம்ம குடும்பமே முக்கியம் இல்லைன்னு அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போனான். சரி, அங்கேயாவது அவள் நிம்மதியாக இருப்பான்னு பார்த்தா இன்னைக்கு கடைக்கு கிளம்பி வரும்போது வேணும்னே என் முன்னாடி குமார் அரசியை கூப்பிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்ய சொல்லி உன் குடும்பத்தில் உன்னை ஒழுங்காக வளர்க்கல, பொறுப்பே இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லி என் முன்னாடியே அவமானப்படுத்தி பேசுகிறான், திட்டுறான், வெளுத்து வாங்குறான். இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அப்பாவா என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? அந்த வீட்டில் என்னவோ அரசி குமாரை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு போனதா நம்ம முன்னாடி அரசி சொன்னான். ஆனால் அந்த வீட்டில் அவள் சந்தோஷமாகவே இல்லை. எப்படி என்னால் சாப்பிட முடியும்? எனக்கு சாப்பாடும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நான் இவ்வளவோ சொன்னேன், அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போனால் அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்க முடியாதுன்னு. என் பேச்சை கேட்காம போன அரசியோட நிலமை அங்கே ரொம்ப கஷ்டப்படுறான்ற மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசுகிறாரு. உடனே பழனியும், மச்சான் இது அரசியாக தேடிக்கிட்ட வாழ்க்கை, இதில் நாம் என்ன செய்ய முடியும்? இதில் அந்த குமார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் இதெல்லாம் அரசி தாங்கிக்கணும். அப்போதான் நம்ம குடும்பத்தை பற்றின கொஞ்சமாவது அருமை பெருமை என்னன்னு அரசி புரிஞ்சுப்பா. நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். அரசியோட கல்யாணத்தில் எனக்கும் நிறைய சந்தேகம் இருக்குது. நாம் இவ்வளோ சொல்லியும் அரசி எப்படி அந்த குமாரை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு எனக்கே தோணுது. இந்த கல்யாணம் உண்மையாகவே நடந்ததா இல்லையான்னு கூட தெரியல மச்சான். நீங்கள் அரசியவே நினச்சிட்டு சாப்பிடாம இருந்தா உங்களுக்கு ஏதாவது ஆயிரும். நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல அப்படின்னு பாண்டியன் ரொம்ப மனசு வேதனையாக இருக்கிறதுனால சமாதானப்படுத்தி ஆறுதலாக பேசி பழனி சாப்பிட வைக்கிறாரு. வீட்டில் இருக்க சுகன்யா மீனாவை பார்க்கும்போதெல்லாம் பயந்து போயிருக்காங்க. இந்த மீனா என் முன்னாடி அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்கா, நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு அரசி மூலமாகவே உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை வெளுத்து வாங்கிட்டா. இதை என்னைக்கு வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி மாட்டி விட போறாளோ தெரியல. இனி மீனாவோட வழிக்கு போகவே கூடாது அப்படின்னு அமைதியாக நிற்கிறாங்க. கிச்சனில் வேலையெல்லாம் செய்கிறாங்க. மீனா சாப்பிட்றதுக்காக போகும்போது, மீனா உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நானே எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்ல, போதும் போதும், நீங்கள் நல்லவங்களா நடித்து அரசியை ஏமாத்தின வரைக்கும் போதும், என் வழியில் தலையிடாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோபம் வருது, நீங்கள் செஞ்சதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல, இருக்கிற கோபத்தில் இன்றைக்கே உங்களை பற்றின உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்லிடலாமான்னு தோணுது. நடித்து எப்படியாவது நான் இந்த உண்மையை வீட்டில் சொல்லாமல் இருக்கிறதுக்காக என் முன்னாடி இப்படியெல்லாம் நல்லவங்க மாதிரி பேசுகிறீங்களா? அந்த அரசி மாதிரி என்னைக்கு உங்களை நான் நம்பவே மாட்டேன். நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், உங்கள் வேலையை போய் பார்க்குறீங்களா அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக பேசிடுறாங்க. மீனாவை எப்படியாவது மனசை மாற்றலான்னு பார்த்தா நல்ல பேர் வாங்கினா கொஞ்சமாவது மீனா என்னை பற்றின உண்மையை யார்கிட்டையும் சொல்ல மாட்டான்னு நினச்சா பார்க்கும் போதெல்லாம் இந்த மீனா கோவப்படுறா. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததே என்னுடைய பெரிய தப்பு. பழனியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. அப்படியே கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அந்த முத்துவேல் வீட்லேயே இருந்திருக்கணும். இந்த மீனாலாம் என்னை அவமானப்படுத்துறால, இவளுக்கெல்லாம் இருக்கு, இவளெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சுகன்யாவுக்கும் கோபம் வருது. சக்திவேல் அங்கே குமார் வந்த உடனே, குமார் என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது ஏன்பா கேட்குறீங்க, நானே வேணும்னே எதுக்காகப்பா சாம்பார் அப்படியெல்லாம் ஊற்றிக்கணும், நான் எதுவும் செய்யலப்பா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அப்போவே இந்த அரசி மேலே தான் சந்தேகமாக இருந்தது. உண்மையாகவே சொல்லு, விரும்பி தான் இந்த அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தியா? என்னவோ அரசியை பார்க்கும்போதெல்லாம் நீ கோவப்பட்டுட்டு இருந்த, சரியாயிரும்னு நினச்சா இன்னைக்கு என்னென்னவோ நடந்துருச்சு. எனக்கு அரசி மேலே சந்தேகமாக இருக்குது, என்னதான் நடந்ததுன்னு உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு அந்த பாண்டியன் கடைக்கு கிளம்பும்போது பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். அதனால் அரசியை வர வச்சு அரசியை வெளுத்து வாங்கினேன், திட்டினேன். அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் முன்னாடி அரசியை திட்டினதால பாண்டியன் பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நின்னாரு. அதை பார்த்து சந்தோஷப்பட்டேன்ப்பா. அதனால் இதுதான் சரியான வழி, அதனால் அப்பப்போ அரசியவும் அள வைக்கலாம், பாண்டியனையும் அவமானப்படுத்தலான்னு சொல்லிட்டு நான் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால எனக்கு உரிமை இருக்குன்னு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க சொன்னேன். ஆனால் கொஞ்சம் அந்த பாண்டியன் குடும்பத்தை பற்றி ரொம்ப தேவையில்லாமல் பேசிட்டேன்ப்பா. அந்த கோபத்தில் இப்படியெல்லாம் செஞ்சிட்டாப்பா அரசி. ஆனால் இன்னொரு உண்மையை சொல்லணும், நான் இந்த அரசி கழுத்தில் தாலி கட்டலை, தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாப்பா. இந்த அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், உண்மையை எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் யாரும் என்னை நம்ப மாட்டீங்கன்னு தான் நான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். இதுக்கு மேலேயும் என்னால் தாங்கிக்க முடியாது. இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தினா உன்னை என்ன வேணாலும் செய்வேன்னு அரசி சொன்னதுக்கு அப்புறமாவும் அவளை நான் எப்படிப்பா என் வீட்டில் தங்க வைக்க முடியும்? அவள் கூட என்னால் வாழ முடியாது. பொய் சொல்லி அவளே தாலி கட்டிக்கிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த அரசியை நம்பி இந்த வீட்டில் தங்க வைக்க வேண்டாம், வீட்டை விட்டே வெளியில் அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சக்திவேல் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னடா சொல்கிற, நீ தான் அரசி கழுத்தில் தாலி கட்டிட்டு வந்ததா சொன்னியே, அந்த அரசியும் சொன்னால, அந்த சந்தோஷத்தில் தானே உன்னை பெருமையாக பேசினேன், இப்போ என்னென்னவோ சொல்கிறியே அப்படின்னு கேட்க, உண்மையதான்ப்பா சொல்கிறேன், அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சேன். ஆனால் அரசி கழுத்தில் தாலி கட்டணும், அவ கூட வாழணும்னு நான் நினைக்கல. நான் அரசியை ஏமாத்த தானப்பா விரும்பின மாதிரி நடித்தேன். அப்புறம் எப்படிப்பா அவ கழுத்தில் நான் தாலி கட்ட முடியும்? எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி அரசிக்கு இனி வாழ்க்கையே இருக்கக்கூடாது அப்படின்னு செய்யலான்னு பார்த்தா அவளே ஒரு தாலியை கட்டிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் எனக்கும் குமாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் விரும்பின குமாரே என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு சொல்லி எனக்கே பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாப்பா. இன்னும் இந்த அரசி இந்த வீட்டில் இருந்தால் அவள் என்ன வேணாலும் செய்வா, எனக்கு பயமாக இருக்குது. இதுக்கு மேலேயும் என்ன ஒன்றும் இல்லாமல் செய்யணும், என் வாழ்க்கையில் சந்தோஷமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற அரசி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவளை நீங்கள் வெளியில் அனுப்புறீங்களா, இல்லை நான் அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பட்டுமா? பெரியப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அப்பத்தா என்ன சொன்னாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். உண்மையை பேசாமல் நீங்களே சொல்லிருங்கப்பா. நான் அந்த அரசியை தலகுனிய வைக்கணும்னு நினச்சதுக்கு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்க இந்த அரசி என்ன என்ன வேணாலும் செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க.
மகனே, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானான்னு கேட்க, நான் உண்மையதான்ப்பா சொல்கிறேன், நீங்கள் நம்பி தான் ஆகணும், இதுதான் நடந்தது, வேணும்னு அரசியை கூப்பிட்டு கேளுங்க. அந்த குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சேன்ல, அதான்ப்பா என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணுன்றதுக்காக இவ ஏமாத்துறதுக்காக அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே சக்திவேலுக்கு அரசி மேலே ரொம்ப கோபம் வருது. என் பையனை அவமானப்படுத்தணும், அதுவும் இன்னைக்கு செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த அரசி எப்படி இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறான்னு பார்க்குறேன். இப்போவே வெளுத்து வாங்கி பாண்டியனோட வீட்டுக்கு அனுப்புகிறேன். இந்த பாண்டியனாலையும் பாண்டியன் குடும்பத்தாலையும் என்ன செய்ய முடியும்னு நான் பார்க்குறேன். கவலைப்படாமல் இருக்குமாறு உண்மையை சொல்லிட்டல, அரசி இனி இந்த வீட்டில் இருக்க மாட்டா. பாண்டியனோட மகளா நம்மளை அவமானப்படுத்தணும்னு வந்த அரசியை என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வீட்டுக்குள்ளே போகிட்டு, அரசி இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்றாரு சக்திவேல். மாமா என்ன வேணும் அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு உண்மையாகவே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ செஞ்சது பெரிய தப்பு, குமாருக்கு இப்படி ஒரு வேலையை நீ செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்ல, உங்கள் பையன் குமார் உண்மை எல்லாத்தையும் சொன்னாரா இல்லை நான் சொல்லி புரிய வைக்கணுமான்னு கேட்குறாங்க அரசி. என்ன எவ்வளோ திமிரா பேசுகிறேன்னு கேட்க, திமிரா தான் பேசுவேன். என் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும், என் அப்பா என்னை பார்த்து பார்த்து தினமும் அழணும், என் அம்மா அவமானப்பட்டு நிற்கணும், என் அண்ணன்க பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கணும்னு நீங்களும் உங்கள் பையனும் திட்டம் போடுறது சரின்னா நான் இன்னைக்கு செஞ்சதுலையும் தப்பே கிடையாது. நானும் சரியாக தான் செஞ்சுருக்கேன் என் குடும்பத்துக்காக. வேணும்னே குமார் பிரச்சனை செஞ்சார், அந்த கோவத்தில் நான் தான் இப்படி செஞ்சேன். இப்போ உங்களால் என்ன செய்ய முடியும்னு கேட்கும்போது, அது இருக்கட்டும், குமார் விரும்பி உன் கழுத்தில் தாலி கட்டி கூப்பிட்டு வந்தானா, இல்லை நீயா கட்டின தாலியோட இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிறியான்னு சக்திவேல் கேட்க, அதுக்கு உடனே இங்கே வந்து அரசியும் சிரிச்சுக்கிட்டே, அதான் உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல, நேராகவே கேட்க வேண்டிதானே, உங்கள் பையன் மாதிரி ஏன் பயந்து பயந்து நிற்கிறீங்க? இது நானே கட்டிக்கிட்ட தாலி தான், ஆனால் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன். ஏன் தெரியுமா? என் குடும்பத்துலேயும் என் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் முன்னாடியும் குமாரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது உண்மையாக தானே இருக்கணும். ஏன் மறுபடியும் என் வீட்டுக்கு போகணும், நான் வந்து அழுதுகிட்டே இருக்கணும், அதுதானே உங்களுடைய எண்ணம். அது நடக்கவே நடக்காது. ஏன்னா நான் என்னைக்கு உண்மையை சொல்ல மாட்டேன். உங்கள் பையன் கூட போன நான் மட்டும் தானாவே வா தாலி கட்டிட்டு வர முடியும் அப்படின்னு நியாயம் கேட்பேன். நீங்கள் சொல்கிறத பெருசாக யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் தாலியோடு வந்து நிற்கிற என்னை தான் நம்புவாங்க. முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க. உங்களாலையும் உங்கள் பையனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. என் குடும்பத்தை அவமானப்படுத்தின உங்கள் ரெண்டு பேரையும் இந்த வீட்டில் நான் நிம்மதியாக வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பேச பேச கேட்காம என்னடி இந்த குமார் பேசுகிற மாதிரி எதிர்த்து என்ன பேசிகிட்டு இருக்க, இங்கே வா, முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி அங்கே குமார் முன்னாடியே அரசியை வீட்டுக்கு வெளியில் கூப்பிட்டு போய் நிப்பாட்டின சக்திவேலும், அங்கே இருக்கல உன் வீடு, அங்கே போய் இரு. என் பையன் உன் கழுத்தில் தாலியே கட்டல, என்னவோ தாலி கட்டின மாதிரி உரிமையோடு இங்கே வந்து என் பையனை கஷ்டப்படுத்திட்டு இருக்கியா? இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா என் பையனுக்கு எங்கள் அண்ணன் பெரிய வசதியான பொண்ணெல்லாம் பார்த்துருக்காங்க, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், வந்த வழியே உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. என்னையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப அப்பாவும் பையனும் திட்டம் போடுறீங்களா? நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி வாசல்ல நின்று அரசி சத்தமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணமாகி 2-3 நாள் ஆகலை, அதுக்குள்ள இந்த வீட்டில் என்னை வாழ விடாமல் இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை செய்கிறாங்களே, எனக்குன்னு நியாயம் கேட்க யாருமே இல்லையான்னு அழுகுறாங்க. அரசியோட சத்தம் கேட்குதேன்னு அங்கே பாண்டியனோட வீட்டில் இருந்த கோமதி ரொம்ப பதட்டமாறாங்க. அங்கே இருந்த இங்கே மீனா, ராஜி, சுகன்யான்னு அங்கே முத்துவேல் வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியல. ஒருவேளை குமார் இங்கே அரசியை ஏதாவது செஞ்சிட்டானா? அரசி அழுகிற சத்தம் கேட்குதே, நியாயம் வேணும்னு வேற அரசி நின்று கேட்டுட்ருக்கா, என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு எல்லாரும் வெளியில் வராங்க. கோமதி அழுதுகிட்டே உள்ளே இருக்காங்க. நான் அப்போவே சொன்னேன் இந்த குமாரை கல்யாணம் பண்ணாதன்னு, இங்கே போதுமான அளவு அவமானப்பட்டு நிற்கிறா போல. இப்போ அழுகிற சத்தத்தை கேட்டு என் பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியலையே, அங்கே போனால் மட்டும் என்ன நடக்க போகுது, அதெல்லாம் பார்த்து நான் கண் கலங்கி தான் நிற்க போகிறேன்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க கோமதி. அங்கே குமார் சொல்கிறாரு, கிளம்பி போறியா இல்லையா? உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, நான் உன் கழுத்தில் தாலி கட்டலை, நீ என் மனைவியே இல்லைன்னு சொல்ல அங்கேருந்த முத்துவேல், வடிவன்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. முத்துவேல் கேட்குறாரு, என்ன பிரச்சனை? நீ ஏன் வந்து தாலி கட்டிட்டேன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவ, அதையும் நாங்கள் ஏற்றுக்கணும். இப்போ நான் தாலி கட்டலைன்னு அந்த பாண்டியனோட வீட்டுக்கு அரசியை அனுப்புறேன்னு சொல்கிற, இதில் எது உண்மை? என்னம்மா அரசி, என்ன நடக்குது, என்ன பிரச்சனைமா அப்படின்னு கேட்க, எனக்கே ஒன்றும் தெரியல மாமா, அதான் நியாயம் கேட்டு வாசல் முன்னாடி நின்று அழுதுட்ருக்கேன். பாருங்க, இந்த குமார் செய்கிறதெல்லாம் நியாயமானு நீங்களே கேளுங்க. குமார் மட்டும் இல்லை, குமாரோட அப்பாவும் இந்த தாலியை கொடுத்துட்டு நீ கிளம்பி போன்னு சொல்கிறாங்க. அது எப்படி விரும்பி இந்த குமாருக்காகவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு போனேன்னா இந்த தாலியை கொடுத்துட்டு போக முடியுமா? ஆசை ஆசையாக குமார் கையிலேருந்து வாங்கின தாலி இது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராஜியாலையும் மீனாவாலையும் தாங்கிக்க முடியல. ஆனால் சுகன்யா நினைக்கிறாங்க, குமார் திட்டம் போட்டு அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் மறுபடியும் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்த தான் வேலையை ஆரம்பிச்சிட்டான் போலயே அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க சுகன்யா. குமார் அரசி கழுத்தில் இருக்கிறது நான் கட்டின தாலியே இல்லை அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. உண்மையை எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கணும்னு நினச்சாலும் அரசி அழுதுகிட்டே, எல்லாரும் என்னை ஏமாற்றி இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கும் நியாயம் பேச ஆளுங்க இருக்காங்க. என் அப்பாலாம் வந்தாருன்னா உங்களை சும்மா விட மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே ஏற்கனவே மீனாக்கு தெரியுமே, அரசி தனியாக போகலை, இந்த சுகன்யா கூட தான் வெளியில் போயிருக்காங்க. நம்ம வீட்டு முன்னாடி இருக்க சிசிடிவிலேயே எல்லா ஆதாரமும் இருக்குது. அதை முத்துவேல்கிட்ட காமிச்சாதான் குமாருக்கும் இங்கே வந்து சக்திவேலுக்கும் சரியான பாடம் புகட்ட முடியும். மறுபடியும் அரசி நினச்சது அந்த வீட்டில் நடக்கணும்னா அரசி அந்த வீட்டிலேருந்து இப்போ வெளியில் வரக்கூடாது. அதுக்காகவே நம்ம இந்த ஆதாரத்தை கொண்டு போய் காமிக்கணும். பொய் சொல்கிறது அரசி இல்லை, குமாரும் சக்திவேலும் தான் ஏமாத்துறாங்கன்னு எல்லாருக்கும் புரிய வச்சு குமாரை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு மீனா நினைக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த ஆதாரத்தெல்லாம் தான் ஃபோனில் இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்த கோமதியும் மீனா எங்கே போகிறேன்னு கேட்க, நீங்கள் வாங்கத்த, நம்ம அரசியோட நிலமைய பாருங்க, எவ்வளோ சொல்லியும் கேட்கல, இப்போ அந்த குமாரால் அவமானப்பட்டு நிற்கிறா உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில் வந்த மீனாவும் முத்துவேல் முன்னாடி வந்து நிற்கிறாரு. உடனே இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, உங்கள் வீட்டிலேருந்து அந்த மீனா வந்திருக்கா, வாமா மீனா, நீ எங்கள் குடும்பத்துக்கு செஞ்ச பிரச்சனை பத்தாதுன்னு என்ன எல்லாரும் திட்டம் போட்டு இந்த அரசியை எங்கள் வீட்டுக்கு அனுப்புனீங்களா? குமார் அரசி கல்யாணம் பண்ணால் வசதியான வாழ்க்கை வாழலாம், சொத்து எல்லாமே இந்த அரசிக்கு வரும்னு எப்படி ராஜையை கதிர் கல்யாணம் பண்ணிட்டு போனான்னு அதே மாதிரி என் பையனை ஏமாற்ற வச்சிங்களா என்ன இந்த அரசியை வச்சு அப்படின்னு கேட்க, வாய்க்கு வந்தபடி பேசுனீங்கன்னா அப்புறம் மரியாதை இருக்காது. அரசி ஒன்றும் தனியாக வீட்டை விட்டு கிளம்பி போகலை, எல்லாரும் திட்டம் போட்டு தான் அரசியை வீட்டை விட்டு வெளியில் வர வச்சு அரசி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு யோசனை பண்ணியிருக்காங்க. வேணும்னா இந்த ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு சொல்ல, அரசியை அங்கே கல்யாணத்துக்கு முதல் நாள் வீட்டை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு போனது சுகன்யா தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வருது. உடனே மீனா கேள்வி கேட்குறாங்க, ஏன் குமார், நீ தானே அங்கே வந்து அரசியை கல்யாணத்தை நிப்பாட்டணுன்றதுக்காக வர வச்ச திட்டம் போட்டு ஏதோ தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு ஃபோட்டோவெல்லாம் அனுப்புவேன் அப்படி இப்படின்லாம் பொய் சொல்லி ஏமாத்துனியே, உன் கூட தான் அன்னைக்கு அரசி இருந்தா நான் தான் வேணும்னு அரசி சொன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான் அரசி வீட்டை விட்டு வெளியில் வந்தா அப்படின்லாம் சொன்ன நீ, உன் கூட இருந்த அரசி உன்னை கல்யாணம் பண்ணிக்காம வேற யாரோ கட்டின தாலியோடையா வந்து நின்னா? இல்லை இல்லை, நீ தாலி கட்ட போய் தானே உரிமையோட குமாரை விரும்பினேன், குமாரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தான் அம்மா அப்பாவை பற்றி கூட யோசிக்காம கல்யாணம் நின்ன மன வேதனையில் என் வீட்டில் உள்ளவங்க நின்னதை கூட யோசிக்காம நீ தான் முக்கியம்னு உன் வீட்டுக்கு மருமகளாக வந்தா இப்படியெல்லாம் செஞ்ச அரசியா உன் குடும்பத்தையும் உன்னையும் ஏமாத்திருக்க போறா? இந்த தாலியை நீ தான் கட்டியிருக்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி நீயா இந்த தாலியை கட்டலனாலும் ஏதாவது ஆதாரம் இருந்தால் காமியே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே ஒன்றும் சொல்ல முடியாத குமார், நானே அன்னைக்கு ரொம்ப பேசிட்டேன், அதனால தான் யாரும் என்னை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்கே சுகன்யாவும் இந்த பிரச்சனையில் இருக்காங்கன்னு மீனா ஆதாரத்தை காமிச்சதுக்கு அப்புறமா தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அங்கே இருந்த கோமதி இங்கே வர்றதுக்கு முன்னாடியே சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என் குடும்பத்தில் பிரச்சனை செஞ்சது நீதானாடி, உன்னை போய் நம்புன பாரு, என்ன சொல்லணும், மீனா என்னைக்கு உன் மேலே சந்தேகம் இருக்குன்னு சொன்னாலோ அன்னைக்கே உன்னை நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கணும். இப்போ என் பொண்ணோட நிலமைய பாரு. தாலி கட்டி கூப்பிட்டு வந்த குமார் அரசி கூட வாழ மாட்டேன்னு சொல்கிறானே, இப்போ நான் என்னன்னு சொல்ல அப்படின்னு அழுகுறாங்க. உடனே மீனா ரொம்ப தெளிவாக குமாருக்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் சொல்கிறாங்க, தாலி கட்டி கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் பதில் பேசாமல் நின்னியே, அதுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன் நீ எப்படிப்பட்டவன்னு. உன் வீட்டுக்கு வந்த மருமகளை அவமானப்படுத்தி வாழ விடாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்கன்னு இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா குமார் நீ உள்ளே இருக்கணும், வெளியில் இருக்க முடியாது. உனக்கு உன் வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு நீ நினச்சா அரசியை நீயே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ. இல்லை என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு அரசியை இங்கே வெளியில் நிற்க வச்சு கேள்வி கேட்டு எங்கள் வீட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சேன்னு வையி, அப்புறம் நீ நிம்மதியாக உன் வீட்டில் இருக்க முடியாது. போலீஸ் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும், பதில் பேச முடியாமல் நிற்கணும். ஏன்னா எங்ககிட்ட தெளிவான ஆதாரம் இருக்குது, உன்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. ஏமாத்தணும்னு நினச்சல்ல, ஏமாந்து போய் தான் நிற்கணும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேலும், சக்தி என்ன நடக்குதுங்க, இங்கே ஆதாரத்தோடு வந்து நிற்கிறா அந்த மீனா, இதில் வேற தாலி கட்டி கூப்பிட்டு வந்த அரசியை 2 நாள் கூட ஆகலை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் திட்டம் போடுறீங்களா? இதுக்காக தான் இந்த அரசியை விரும்பினியா? இதுக்காக தான் குமார் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா? இப்போ இந்த வீட்டு மருமகளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரல, அப்புறம் குமார் சக்திவேலு உங்கள் 2 பேத்துக்கும் இந்த வீட்டில் இடமே இல்லை, இன்னும் என்னை அவமானப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி மீனா பேசின பேச்சால் தலை குனிஞ்சிக்கிட்டு இங்கே சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாரு முத்துவேல். உடனே வடிவு சொல்கிறாங்க, இதெல்லாம் தேவையா குமார், இதுக்கு மேலேயும் எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேள்வி கேட்க மாறி சொல்கிறாங்க, அரசி நீ வாமா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது. யார் அரசியை வீட்டுக்கு வெளியில் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்களே எல்லா உரிமையும் இருக்குன்னு மன்னிப்பு கேட்டு அரசியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக சொல்லுங்க. இல்லை உங்கள் வீட்டுக்காரராக இருக்கட்டும் இந்த குமாராக இருக்கட்டும் கண்டிப்பாக அவமானப்பட்டு நிற்பாங்க. இப்போவே நான் போலீஸை வர வைப்பேன், யார் சொன்னாலும் ஏன் முடிவை நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு மீனா அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே அரசி மீனாவை பார்த்து மெதுவாக சிரிக்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, கவலைப்படாத அரசி, நாங்கள் எல்லாரும் உனக்கு துணையாக தான் இருப்போம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ நினச்சதை நீ செய்யணும், அதுக்கு நான் உதவி செய்வேன் அரசி அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலேயும் பேசினா சரிப்பட்டு வராது. முத்துவேலண்ணனும் ரொம்ப கோபமாக இருக்கிறாரு. ஒரு பக்கம் மீனா போலீஸை வர வைப்பேன்னு சொல்கிறா. அதனால இந்த தாலியை குமார் கட்டலைன்னு நம்மளால் இப்போ நிரூபிக்கவே முடியாது, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு குமார் முதல்ல பிரச்சனை செய்ய வேண்டாம், அரசியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வா, அதுக்கப்புறமா என்ன செய்யலான்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே குமாரும் மெதுவாக அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னடி எதுவும் எங்களால் செய்ய முடியாதுன்ற தைரியத்தில் உன் அண்ணி உனக்கு சப்போர்ட் பண்ணி வர பேசிகிட்டு இருக்காளா? இந்த வீட்டுக்குள்ளே தானே இருக்க போகிற, கண்டிப்பாக நீ சந்தோஷமாக இருக்க போகிறதில்ல, முதல்ல உள்ள வா அப்படின்னு சொல்லி அரசியை திட்டிக்கிட்டே குமார் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. சுகன்யாவை பற்றின உண்மை தெரிஞ்சு கோமதியால் தாங்கிக்க முடியாமல் பழனி இன்னைக்கு வரட்டும், உண்மையை சொல்லி சுகன்யாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிறேன். என் பொண்ணு அரசி அந்த வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமாக இருந்த சுகன்யா இந்த வீட்டில் சந்தோஷமாக மருமகளாக இருக்கணுமா அப்படின்னு சுகன்யா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அரசிக்கிட்ட குமார் சொல்கிறாரு, உனக்காக சப்போர்ட் பண்ண யாரும் இல்லைன்னு நினச்சேன், உன் அண்ணிங்க எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க போல. என்ன இந்த வீட்டில் சந்தோஷமே இல்லாமல் செய்யணும்னு நீ நினச்சி தானே இந்த வீட்டுக்கு மருமகளாகவே வந்த. ஆனால் இந்த வீட்டில் இனி நீ சந்தோஷமாகவும் இருக்க முடியாது, நிம்மதியாகவும் இருக்க முடியாது. என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு அரசி அப்படின்னு கோவமாக பேசிட்டு போகிறாரு குமார். இதை பார்த்து அரசி நினைக்கிறாங்க, உன்னாலையும் உங்கள் அப்பாவாலையும் ஒன்றும் செய்ய முடியாது குமார், நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். நாளையிலேருந்து பாரு, என் முன்னாடி உங்கள் அப்பாவும் நீயும் எதிர்த்து பேசினாலோ இல்லை என் குடும்பத்தை அவமானப்படுத்தினாலோ சும்மா விட்டு வைக்க மாட்டேன். என் மீனா நீ என்ன, நானே உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் நீங்கள் தலை குனிஞ்சு தானே நிற்கணும். நீங்கள் திட்டம் போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும்னு நான் ஏற்கனவே யோசனை பண்ணி வச்சுட்டேன் குமார், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு குமார் பேசிட்டு போன கோவத்தில் இப்படி அரசி நினைக்கிறாங்க. அரசிக்கு குமாரால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. எப்படியோ அரசி அங்கே நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. இந்த மீனாவால் இன்னைக்கு கோமதி கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சுகன்யா யோசிக்கிறாங்க.